கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஏன்னா அது மாதிரி என்னுடைய வெளிச்சத்தை பார்க்குறீங்களா? பெருசாக இந்த லைட்டோட பெ பெருசாக ஃபோக்கஸ் ஆகி வெளியே வருதா? ஆளாளுக்கு ஒரு ஒருத்தர் பார்ப்பாங்க. நெத்தி துடிக்கும், நெத்தியில் வெளிச்சம் உண்டாகும், தண்ணி அங்கே எரியிற மாதிரிலாம் இருக்கும்.
நெத்தியில வெளிச்சம்.
ஆ,
வீடியோ பார்த்தா கூட தெரியும்.
ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி. இப்போ ஆர்டிஃபிஷியலாக பண்ணிடுறாரா இல்லையா, நம்ம என்ன பண்ணுறது? இப்போது அது மாதிரிலாம் வரும்ன்ட்டுன்னு வச்சுக்கேன், இப்படி காமிச்சா கையில் பிச்சுன்னு வந்துடும்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது? அப்போ ஏன் உங்கள் கையில் வரணும்னா நான் ஒரு ரேடியோ ஸ்டிக்கர் விட்டேன்னா ஆகும்? அப்படியே ஜொலிக்குமா இல்லையா? ஆனால் வரத்தான் செய்யுது, வரத்தான் செய்யுது ராஜா. ஆனால் அது எனக்கு தெரியல, அது கிராஃபிக்ஸாக என்ன. நீ பார்த்த வீடியோ போத்துது. நானாக சொல்கிறேன், ஒன்றும் பால் மறாத போயிடுன்றேன் நான். போய் இது மாதிரிலாம் நேராகவே பாரு, அப்போ தெரியும். வீடியோ பார்த்து ஏமாந்துடாதன்ற. இப்போ இங்கே வந்து எனக்கு கேட்க முடியுது இல்லை, அது எனக்கு தெரில, அது உண்மையாக கூட இருக்கலாம், எனக்கு தெரியாது. நம்ம என்ன சொல்லக்கூடாது பார்க்காம. ஆனால் நித்யானந்தா இப்படி இப்படி பண்ணி விடுவார், மேலே மேலே வந்து விழும், பார்த்துக்கிறியா? அது கிராஃபிக்ஸ்ன்னு எனக்கு தெரியும். உனக்கு எப்படி நான் வர சொல்லிட்டு ரெண்டு நாள் அது நித்யானந்தா அது மாதிரி தான் ஊது வந்து வந்து ஊதுன்னுக்கிறியா என்ன? ஒன்றும் ஒருத்துங்கிறான் அந்த சாமியார் பேர் சொல்ல மாட்டேன், ரெண்டு பொண்டாட்டிக்கிறனா தெரியுதா பாரு. அவர் நிற்க வச்சுட்டு கும்பிட்டுன்னு வைப்பான். போட்டோவை வீட்டில் வந்து மாட்டி வச்சுட்டு இருக்கோம். நம்மளே கூட நம்ம போட்டோ என் போட்டோ கூட அப்படி வச்சுக்கலாம், யார் இஷ்டம்? உங்களுக்கெல்லாம் தெரியாது, எனக்கு மட்டும் வருதுன்னுவாங்க. அது யார் பிரச்சனை? அவங்களுக்கும் அவங்களுக்குமான விஷயம். புரியுதா என்ன சொல்கிறது? உனக்கு அதுமாதிரி தெரியுதா ராஜா? அவர் ஜோதி வச்ச இது மாதிரியே ஜோதி எப்படி ஜோதியை அழிக்கும்? ஜோதி ஜோதியில் கலக்குமா அழிக்குமா? சொல்லியா? வெளிச்சம் வெளிச்சத்தில் கலக்குமா அழிக்குமா? கலந்துரும். தெரியல. நீ பார்த்து எந்த வீடியோனா ஒரு பார்த்து வேணா சொல்கிறேன், அது வர சொல்லிட்டா எந்த வீடியோ லிங்க் அனுப்பிச்சி விட்றியா? இனிமேல் போட்டு அதெல்லாம் வைக்கணும் பொழுது பக்கத்தில் படம்லாம் வச்சு டிவியெல்லாம் வச்சுட்டு போட்டு குண்டில் நியம்னா இப்படி தான் குதிப்பாங்களா? நம்ம போட்டு காட்டணும். நீங்கள் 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 எனக்கு தெரியாது ராஜா, நான் தெரியாத போது பதில் சொல்ல முடியாது. ஆனால் வெளிச்ச உடம்பு நான் வர இருக்கணும் அதை சொல்லிட்டு ஏன்னா வர கோத்து விட்டியா? இப்போ எனக்கும் வெளிச்சம் வரும்போது இப்போ நான் என்ன பண்ண, ஒன்று அந்த பக்கம் போயிடணும், இல்லை இந்த பக்கம் வந்துடணும். நான் எந்த பக்கமும் போக முடியாது என்னால். ஏன் எனக்கு வராத பட்சத்தில் நான் என்ன பண்ண முடியாது? எனக்கு வெளிச்ச உடம்பு வளர்ந்துருக்குது எனக்கு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? என்னை பார்த்தா உனக்கு எதனா ஆகுதா? நெத்தி உனக்கு ஆகுது. எல்லாருக்கிட்டையும் சொன்னால் ஒத்துப்பாங்களா? இதில் கேமரா பிடிக்க முடியுமா? இதில் அப்போ உனக்கு ஆகுது தானே, இதிலே நில்லு, ஏன் கண்டதை பார்த்து குழப்ப என்ன வர வர கேட்டு அவங்கள வர சண்டை போட வைக்கிற. இப்போ தான் ஒருத்தன் கேட்டான் காலில் பேண்டோரை பற்றி சொல்லுன்னு, நான் பண்ண எல்லாத்தையும் சொல்லி விட்டேன். அவன் பண்ணு என்ன பண்ணான், ஓடி போய் யார் பிரச்சனை வருமோன்னு அவனோட வீடியோ எடுத்து எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி போட்டு அவன் வர கடை கண்ணு பூச்சி போய் உள்ளே போட்டான். எழுபது நாள் ஆயிடுச்சு வெளியே வர்றதுக்கு. தேவையா எனக்கு? எவனா வீடியோ பார்த்து ஏமாந்துட்டு என்னன்னு வந்து என்ன பண்ணாதீங்க. ஆ புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? முதல்ல நான் ஒரு சட்டமே போடணும் பொழுது கண்ட வீடியோலாம் பார்க்காதீங்கன்ட்டு. இல்லைன்னா எந்த ஃபோன் பண்ணி கடவுள் தெரியும்னாக்கா அவனுக்கு காரி முடிஞ்சிட்டு என்ன போயிடுங்கன்ற நான் கம்முன்னு. அதுக்கு தான் கூப்பிட்டேன், வாடா தான் கடவுள் தெரியுமா வாடா இங்கே உட்காந்து பேசுகிறேன்னா நான் எப்படி அங்கே வருவேன்றான். ஃபோனை கூட பணம் எடுக்க மாட்டேன்றான் போகிறம்போக்கு. நான் ஏன் அவர் ஃபோனை எடுக்க, நான் தான் இக்னோர் பண்ணுறேன்ல, ஏன் எனக்கு ஃபோன் பண்ணுறாருன்னு கேட்குறான். நான் எதுக்கு இக்னோர் பண்ணுறேன்? நீ கடவுள் தெரியும்னா உனக்கு என்ன பண்ண? இல்லை நீ ஏதாச்சும் எனக்கு ஃபோன் பண்ணி பேசலாம்ல, உனக்கு தெரிஞ்சது கடவுள் இல்லை, எனக்கு தெரிஞ்சு தான் கடவுள்னா நான் என்ன பண்ண போகிறேன்? ஒத்துக்க போகிறேன் என்ன இப்போ? இப்போ கூட ஆன்லைனில் போயின்னுக்கிறேன் பேசிக்கிறேன்னாக்கா என்ன பண்ண டக்குன்னே? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இல்லை போன லூசுங்களாச்சும் சொல்லணும்ல. ஒரு ஒரு ஒன்றரை வருஷமாக அமைக்கணும் கம்முனிங்க வந்து பக்கத்தில் வர உட்காந்துருந்துக்கிறான். இன்றைக்கி அவருக்கு அவரை கூட சேர்ந்து போட்டோ வர போட்டுக்கிறான் புறம்போக்கு. பயங்கர புத்திசாலி நினைப்பான் அவனுக்கு. இந்த மாதிரி முட்டா பீஸுங்களா என்ன பண்ணுறது? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? புரியுதா என்ன சொல்கிறேன்? அது மாதிரி அந்த மாதிரி எதனா பார்த்தா யார் எங்கே அந்த நம்பரு, அந்த ஃபோன் நம்பரு, அந்த வீடியோ அதெல்லாம் சொல்லணுமா இல்லையா என்கிட்ட? எந்த வீடியோவில் வந்தது ஜோதியே பாடுறா? இந்த மாதிரி பொறுப்பு இல்லாமல் கேட்கலாமாய்யா? என்ன சொன்னார் இதுன்னு சொன்னியா? எனக்கு தெரிஞ்ச ஒரு சிடி தாங்க தவுளுண்டு, யாரும் தெரிஞ்சோ இல்லையோ, பாட்டெலாம் நல்லா போடுவாங்க. ஆமாம், மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டாங்க நம்மளால ஒருத்தரை. ஏன் மாப்பிள்ளை மாதிரி இது மாதிரி வைக்க போகிறீங்கன்னு காப்பி வச்சுட்டு வச்சுருவாங்க டம்ளரு. அந்த அளவுக்கு பயங்கரமான ஆள் அவங்க. ஆ புரியுதா? யாருன்னா சின்ன பசங்க வந்தால் கூட ஆன்ட்டின்னு கூப்பிடுவாங்க. அவங்க ஆன்ட்டிக்கு ஆன்ட்டி அவங்க. அவங்க என்ன பண்ணாங்க, திடீர்னு குரு ஆகிட்டு ஒரு ஜோதி ஒன்று அங்கேருந்து மேலே சர்ருன்னு அடிச்சுது, ஃபோட்டோ எடுத்து போட்டாங்க. இன்னொருத்தர் எனக்கு ஃபோட்டோ எடுத்து அமிச்சாங்க, இந்த மாதிரி ஜோதி வந்துச்சு அவங்களுக்கு உள்ளன்ட்டு. இது மாதிரிலாம் நிறைய அசிங்கலாம் நடந்தது. இப்போ அந்த ஆண்டி கேட்டாங்களா திரும்ப வரமாட்டாங்க போல. இது உன்னால ஒரு ஆண்டி போயிட்டாங்க என்ன விட்டு. இதான் நடந்துச்சு. வேறு என்ன பண்ணுறது? கண்ட கஸ்மாலத்தை பற்றி ஏன் ஏமாறுற? என்ன உனக்கு இவ்வளோ பண்ணியும் நீ என்ன பண்ணுகிற? என் வீடெல்லாம் பார்த்து முடிச்சிட்டே நீ, நான் அப்புறமா எது கண்டதெல்லாம் பார்த்துங்கிற? எனக்கு தேவையா எனக்கு இதெல்லாம்? எவனா ரோட்டில் போகிறவன் போகிறம்போக்கு ஏன்னா காரி துப்பியிருப்பான், அதை என்ன வந்து காமிப்பியா? இது கரெக்டாக சரியா, இது என்ன இதுன்ட்டு. இல்லை எனக்கு எவ்வளோ பெரிய தோ தர்ம சங்கடமான இருக்கும்ல. ஆனால் எனக்கு சிரிப்பாகுது. ஏன் தேவைப்படுது சத் சங்கத்துக்கு.
ஒன்றென்று உயிர் செல்வமெல்லாம் நன்று அன்று என்று இரு. பசித்தோர் முகம் பார், நல்லறமும் நட்பும் நடு நீங்காமலே. உனக்கு எது புரியுதோ அதில் கவனமாக இருயா. தேடுறியா? உன்னா இன்னும் வேறு எதனா இருக்கும்னு நினைக்கிறியா? இன்னும் வேறு எதனா இருக்கும்னு நினைக்கிறியா ராஜா?
இல்லைங்கய்யா, நீங்க ஒரு வாட்டி சொன்னீங்கய்யா.
நான் எப்போ இப்போ போன வாரம் தான் ஏன் உள்ளொலி பேசிட்டு வந்துக்கிறேன். என்ன சொன்னேன்?
இல்ல
உள்ளொலி போன வாரம் பார்த்தியா வீடியோ இல்லையா?
எதுங்கய்யா?
நே போன வாரம் வீடியோ அதில் என்ன சொல்கிறேன்?
பார்த்தேங்கய்யா.
வெளிச்சம் வளரும்னு வெளிவா தெரியும்ன. ஆமாம், வெளிச்சத்தில் எப்படி வெளிச்சம் பார்ப்பேன்னு கேட்குறேன், எனக்கு தெரியலையே. என்ன ஒரு வீடியோலாம் காமிச்சாங்கன்னா எனக்கு தெரியாது ராஜா, என்ன பண்ணுறது? அது மாதிரிலாம் நம்ம காட்ட முடியாது வீடியோவில். புத்திசாலி இருந்தால் தெரியும். இது யாருக்கு தெரியாது? ஜோதி எரியுது, தெரிந்தா உங்களுக்கு? தெரிந்தா? அடுத்த வாரம் வீடியோவில் பார்த்து தெரியும். ஜோதி வரையே வச்சுருப்பான் அதில். நம்மால் ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த வீடியோவே இந்த இந்த வீடியோ ஷார்ட்டில் வரும், நீ அப்பப்போ பார்த்துக்கோ. போட சொல்கிறேன். இது மாதிரி இப்போ பார்த்தல, இப்போ தெரியல, தெரியுதா? தெரிஞ்சுதா இல்லையா? ஜோதி ஏறி தெரியுதா இல்லையா? அடுத்த வாரம் தெரியும் வீடியோவில் பாரு.
பாவம் பண்ணிட்டடா, பாவம் பண்ணிட்டேன், பாவம் பண்ணிட்டடா, பாவம் பண்ணிட்டேன்.
என்னப்பா? அடடா, இது ரொம்ப நல்லா இருக்கு. சிரி இதுக்காக நீ தெரிஞ்சிருவ, புரியுதா? சந்தோஷமா இரு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.